வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும் இறைவன்கிட்ட வேண்டிக்குவோம். Mithusha home channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா UPVC window போகிறதுக்கு முன்னாடி, அலுமினியம் window போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிரில்லுக்கு உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா window ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. window ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கிரில்லு வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா உடைக்கும் போது கண்ணாடி எதுனா கல் பட்டு உடஞ்சிட்டு போகுதுன்றதுனால ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு கண்ணாடி அலுமினியம் விண்டோவோ இல்லை UPVC window போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கிரில்லு கிரில்லு மார்க் பண்ணிவிட்டு அந்த ஏர்வசி ஏறுற மாதிரி உடச்சி எடுத்துகிட்டு விண்டோவை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரில்லு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என்னென்னா கிரில்லை வந்துட்டு வெல்டிங் பண்ணி பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்வாசை வைக்காமல் ட்ரில்லிங் பண்ணி ஓட்டை போட்டுட்டு ஒரு ஆறு அஞ்சு இன்ச்சு பீஸ் வச்சுட்டு ட்ரில்லிங் பண்ணி ஓட்டை போட்டு அதில் ரெண்டு இன்ச்சு உள்ளே இருக்கும், ரெண்டு இன்ச்சு வெளியில் இருக்கும். அந்த மாதிரி ஓட்டை போட்டுட்டு கிரில்லை ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அதாவது ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா வெல்டிங் பண்ணிடுறாங்க. அது ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்கள் உடச்சிட்டு பார்த்தீங்கன்னா உடச்சிட்டு அப்புறம் டச்சப் பண்ணுறது அப்படியே தெரியும், ரவுண்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியான மெத்தடாக இருக்குது. அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நிறைய பேர் ஃபாலோ பண்ணாங்க, நிறைய பேர் ஃபாலோ பண்ணல. ஃபாலோ பண்ணுறவங்களும் ஓகே, ஃபாலோ பண்ணாதவங்க அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அது த்ரூ அவுட்டாக பார்த்தீங்கன்னா இது எப்படி ஃபஸ்ட்டில் இருந்துட்டு எப்படி பண்ணுறாங்கன்றத இதில் வீடியோ எடுத்து அட்டாச் பண்ணிடுங்க. பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்காக உங்கள் இன்ஜினியர் கோதண்டம். நன்றி, வணக்கம்.
ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கிரில்லு ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா ஏர்வசை வச்சுருப்பாங்க. இது கம்பி மாதிரி வச்சுருக்காங்க, அது கொஞ்சம் ஏர்வசை நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வச்சு பற்ற வச்சுட்டு உடச்சிட்டு வைப்பாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி வைக்கிறதில்ல. அப்புறம் கீழே ரெண்டு மேலே ரெண்டு ஏர்வசை வச்சு உடச்சிட்டு பற்ற வச்சுட்டு அதை வந்து உடச்சிட்டு வைப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டுக்காக கிரில்லு செஞ்சுட்டு ஏர்வசைலாம் வைக்க தேவையில்ல. மெஷர்மெண்ட்டுக்காக கி கிரில்லு வச்சு செஞ்சு வச்சுக்கிட்டால் போதும். இது மாதிரி செஞ்சு ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். நான் சொன்ன மாதிரி என்ன, ஃபஸ்ட்டு இதை அலுமினியம் விண்டோவை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஏன்னா வெளியிலேருந்து இது செகண்ட் ஃப்ளோரு, வெளியிலேருந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு இது மாதிரி விண்டோவை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா ஒயிட் சிமெண்ட்டு பேக் பண்ணிவிட்டு சிலிக்கான் வச்சு பேக் பண்ணலாம், ஒயிட் சிமெண்ட் வச்சு பேக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சிலிக்கான் வச்சு பேக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட் சிமெண்ட்டை வச்சு பேக் பண்ணியிருக்கு. அது மாதிரி பேக் பண்ணிட்டா வெளியிலேருந்து தண்ணியெலாம் உள்ளே வராது, பூச்சி எதுவுமே உள்ளே வராது. அதனால் ஒயிட் சிமெண்ட் வச்சு பேக் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு சிலிக்கான் வச்சு பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெருசாக கேப் இருந்தோன்னா ஒயிட் சிமெண்ட் வச்சு இது மாதிரி பேக் பண்ணிடணும். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு அலுமினியம் விண்டோவை. இது கார்னர் எதுவுமே கேப் இல்லாமல் நல்லா பேக் பண்ணியாச்சு.
window ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விண்டோவை நம்ம உள் சைடு ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. அவுட்ரு சைடில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா நமக்கு அவுட்லேருந்து ஒரு மூணு இன்ச்சு தள்ளி கிரில்லு ஃபிக்ஸ் பண்ணுவோம். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம மீதி இருக்கிற ஸ்பேஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஏதாவது திங்ஸ் வைக்கிற மாதிரி எதனா யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம விண்டோவை தூக்கி உள் சைடு ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா வெளியில் தான் கேப் அதிகமாக இருக்கும், அது எதுக்குமே யூஸ் ஆகாது. அதனால் window ஃபிக்ஸ் பண்ணும்போது அவுட்டரில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாக்கா நமக்கு உள்ளே நமக்கு இடம் யூஸ் ஆகும். ஸ்லைடிங் விண்டோவாக இருந்தால் நம்ம அவுட்டரில் ஃபிக்ஸ் பண்ணணும். ஆனால் ஓப்பனபிள் விண்டோவாக இருந்தால் உள் சைடு தான் ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது டோர் வெளியில் நிற்கும். அப்போ பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு வெயில் அடித்து எல்லாமே அது வேஸ்ட்டாக போகும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த ஸ்லைடிங்காக இருந்தால் வெளியில் சைடு ஃபிக்ஸ் பண்ணணும், ஓப்பனபிளாக இருந்தால் உள் சைடு ஃபிக்ஸ் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா இது ஒரே சேமாக மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு மேலேருந்து எத்தனை இன்ச்சு நம்ம வைக்க போகிறோன்றதை மார்க் பண்ணிக்கணும். சைடில் அந்த விண்டோவில் வந்து எத்தனை இன்ச்சு நம்ம வைக்க போகிறோம், கேப்பு நமக்கு எவ்வளோ தேவை, ஒன் ஒரு ரெண்டு இன்ச்சு வேணுமா ரெண்டரை இன்ச்சு வேணுமான்னு மார்க் பண்ணிவிட்டு ஒரே குத்தானமாக அளவு வச்சுட்டு இது மாதிரி ட்ரில் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ட்ரில் பண்ணிவிட்டு ட்ரில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஹைட்டு கிரில்லோடைய ஹைட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதை டிவைட் பண்ணி வச்சுக்கணும். ஹைட்டு சப்போஸ் நாலு அடிக்கு கம்மியாக இருந்ததுன்னா ரெண்டு ஏர்வஸ், அதாவது ரெண்டு ஹோல்ஸ் போட்டுட்டு ஃப்ளக் அடித்தா போதும். ஹைட்டு அதிகமாக இருந்ததுன்னா பார்த்திங்கன்னா ஒரு மூணு போடுற மாதிரி இருக்கும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஏன்னா உடச்சா கூட உடையாது. அதனால் சேஃப்டிக்காக நம்ம வந்துட்டு மூணு ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கோம். இதுதான் பார்த்திங்கன்னா அந்த ராடு. நம்ம இது ராடு பார்த்திங்கன்னா அஞ்சு இன்ச்சு இருக்கும். அஞ்சு இன்ச்சில் நமக்கு கேட்டு எவ்வளோ மெஷர்மெண்ட் வச்சுருக்கோமோ அதுலேருந்து ரெண்டரை இன்ச்சு நம்ம கவர் வைப்போம். window சுற்றி ரெண்டரை இன்ச்சு கவர் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அது இதை மாதிரி வச்சு அடிச்சிடணும். அஞ்சு இன்ச்சு இருக்கிற ராடை வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு உள்ளே அடித்து வச்சுட்டு ரெண்டரை இன்ச்சு வெளியில் இருக்க மாதிரி வைக்கணும். இப்போ மெஷர்மெண்ட் இருக்கும் பாருங்க, செக் பண்ணி காமிக்கிறேன். அது இதுதான் பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு அடிச்சிருக்கு. இது மொத்தமாக பார்த்திங்கன்னா அஞ்சு இன்ச்சு வருது. அதை நாலே முக்கால் டு அஞ்சு இன்ச்சு வருது. அதில் ரெண்டரை இன்ச்சு உள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு ரெண்டரை இன்ச்சு வெளியில் தெரியணும். இது மாதிரி எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு ஹோல்ஸ் போட்டு இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா கிரில்லு வைக்கும்போது முதல்ல மெஷர்மெண்ட் செக் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கணும்.
எத்தனை இன்ச்சு அது? ரெண்டரை இன்ச்சு.
அது மாதிரி செக் பண்ணால் மட்டும்தான் நமக்கு எல்லா சைடும் ஒரே மெஷர்மெண்ட்டில் வரும். கிரில்லு பார்த்திங்கன்னா அதனுடைய டிஸ்டன்ஸும் கரெக்டாக ஒரே லெவலில் மெயின்டைன் பண்ண முடியும்.
அது மெ மெஷர்மெண்ட்
என்னென்ன உடச்சி வைக்கிறத விட பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா உடச்சிட்டு எடுத்து வைக்கிறத விட ஒரு ட்ரில்லிங் ஓட்டை போட்டோமா, மெஷர்மெண்ட்டு செக் பண்ணோமா, கிரில்லை தூக்கி வச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். டச்சப் பண்ணுற வேலையோ உடச்சிட்டு பண்ணுற வேலையோ எதுவுமே அவசியமே இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா சிம்பிள் ஒர்க்கு இது. புல்லு மெஷர்மெண்ட் என்னவோ இப்போ இந்த புல்லுலேயே செக் பண்ணிக்கலாம் கரெக்டாக எவ்வளோ இருக்குது, எத்தனை இன்ச் இருக்குது, கிரில் எவ்வளோ எத்தனை இன்ச் இருக்குது. அதே சேம் மேலே நம்ம ராடு ரெண்டு பக்கமும் அழைச்சி வச்சுருக்க ராடோட மெஷர்மெண்ட்டு என்ன இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு தூக்கி மேலே வச்சு அப்படியே வெல்ட் அடிக்க வேண்டியது தான். இது பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணாத மெஷர்மெண்ட்டு, இது ஃபிக்ஸ் பண்ண மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பாருங்கள். அதான் நாலே முக்கால் டு அஞ்சு இன்ச்சு கிட்டே இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு கிட்டே நமக்கு உள்ளே அடிச்சிருக்கோம். மீதி பேலன்ஸ் இருக்குது. அப்படி இதை மாதிரி தூக்கி வச்சு டாக்கா போட்டு வெல்டு அடிக்க வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் மெஷர்மெண்ட் ஒரே மெஷர்மெண்ட்டுக்கு வந்துடும், கீழே மெஷர்மெண்ட்டுக்கு வந்துடும். இப்போ ஃபிக்ஸ் பண்ணுறது ஈஸியாக வேலை முடிஞ்சுது. இது பார்த்தீங்கன்னா கீழே இருந்து ஒரே சேம் மெஷர்மெண்ட்டு, அது தேவைன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி கீழே இறக்கிக்கலாம்.